ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ரேஷன் பருப்பை வச்சு ஒரு சுவையான இட்லி சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 150 கிராம் ரேஷன் பருப்பு நான் இதில் சேர்த்துருக்கேன். சுத்தமாக இருக்கான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயத்தை உரித்து போட்டிருக்கேன். ஒரு 4-5 தக்காளி குட்டி குட்டி தக்காளியை வெட்டி போட்டிருக்கேன். 3 பச்சை மிளகாய், சிறிதளவு மஞ்சள் பொடி, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. பூண்டு தாராளமாக உரித்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் சீரகப்பொடி அரை ஸ்பூன், பெருங்காயப்பொடி சிறிதளவு. அவ்வளவுதான். எல்லாத்தையும் ஒன்றா வேக வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைஞ்சிடலாம். நிறைய பேர் ரேஷன் பருப்பு டேஸ்ட்டாக இருக்காதுன்னு அதை செய்கிறதே கிடையாது. இனி ரேஷன் பருப்பை விடாதீங்க. நான் இதில் சேர்த்துருக்க எல்லாத்தையும் சேர்த்துருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெந்தயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். வடகம் கொஞ்சம் போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு நான் தாளிச்சிருக்கேன். வடகம் இல்லைன்னா கருவேப்பிலை கடுகெல்லாம் போட்டு தாளிச்சிக்கங்க. சூப்பரான சுவையான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 4 இட்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு மணமாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.